பசியே எல்லா ஜீவராசிகளையும் படைத்தது, உணவே எல்லா ஜீவராசிகளையும் வளர்த்தது. பசி எடுத்ததா மகிழ்ச்சியாக உணவு சாப்பிடுங்கள். அப்பா அம்மாவை வீட்டிலே வச்சுன்னு பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆதி தாய் தந்தை இரவு பகல் துணையோடு நிகழ்ச்சியை பசி உணவு மகேந்திரன் துவங்குகின்றேன். வெள்ளை நிறத்தில் தந்தை, கருப்பு நிறத்தில் தாய், பகல் இரவு, சரிங்களா? துணையோடு துவங்கும் துவங்கும். சரி, சிந்திப்போம், சிரிப்போம். இல்லை, ஃபஸ்ட்டு சிரிப்போம், பிறகு சிந்திப்போம். ஐயா ஃபஸ்ட்டு சிந்திக்க வேணாங்க ஐயா, ஃபஸ்ட்டு சிரிச்சிடுறாங்க ஐயா, புரியுதுங்களா? புரியுதுங்களா? அப்புறம் சிந்திப்போம். ஆ சரி, ஃபஸ்ட்டு சிரிச்சிடுங்க, புரியுதுங்களா? எந்த குழுவில் கூப்பிட்டாலும் குழுவில் போய் நான் பேசினேன் ஃபஸ்ட்டு சிரிக்க வைப்பேன் எல்லாரையும், மீதி எல்லாம் சீரியஸாக நடத்துவாங்க, புரியுதுங்களா? நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம். முதன்மை ஞானப்பிரகாசம் ஐயா, இரண்டாம் நிலை பசி உணவு மகேந்திரன் நான். ஞானப்பிரகாச ஐயா கூட தமிழர் வேளாண்மை ஞானப்பிரகாச ஐயா, அவர் பேசுனா கூட நல்லா சிரிக்க வைப்பார். அவர்லாம் பேசுகிறாருன்னா ஒன் ஹவர் பேசுனாருன்னா குழுவில் உள்ளே போயிடுவோம், ஒரு மணி நேரமும் சிரிப்போம், ஆழ்ந்து சிந்திக்க வைப்பார், புரியுங்களா? சிரிக்க வச்சு சிந்திக்க வைப்பார், புரியுங்களா? நீங்களும் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள், நீங்களும் பேசுங்க, புரியுங்களா? இன்றைக்கி ஒரு உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லி கொடுக்குறேன். கடவுளை இந்த உலகத்தில் ரெண்டாக விலகி இருக்கிறேன். நீங்கள் யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒரு விளக்குவாங்க, இந்த கலி உலகத்தில் இப்படி ஒரு ஆள் விளக்குவாங்கன்னு எதிர்பார்க்கல தான் நீங்கள் ஒத்துக்கிறேன் நான், புரியுதுங்களா? நானே எதிர்பார்க்கலைங்க, என் உடம்பே நடத்துது எனக்கு பாடம். நான் அதனால தான் யார்கிட்டையும் போய் படிக்கிறதில்ல, புரியுதுங்களா? இதுக்கு வந்து என்னுடைய தாரக மந்திரம் எனக்கு உதவி செய்தது. என்னென்னா, பிறரறிவை பேசுவதற்கு நான் பிறக்கவில்லை, என் சுய அறிவை பேசுவதற்கு நான் பிறந்தேன். பிறர் அறிவுலாம் எனக்கு வேணாம், என் சுய அறிவு பே- இந்த மந்திரம் எனக்கு ஒரு பவர் கொடுத்தது, புரியுதுங்களா? அதன் பிரகாரம் நான் வந்து இப்போ வந்து நடந்துன்னு வரேன். என் உடம்புல நீங்கள் எந்த கேள்வினா கேளுங்களேன், சிம்பிளாகிடும் உங்களை, புரியுதுங்களா? அப்போ இந்த படைப்பினுடைய உணர்வை நான் வந்து விளக்குறேன். எந்த அளவுக்கு கடந்து போனால் அந்த அளவுக்கு விளக்குறேன். இன்னும் போக போக இன்னும் வந்து என்னுடைய உடல் என்ன உள்வாங்குதோ என்ன புரிய வைக்குதோ விளக்குறேன். அப்போ பிரம்ம முகூர்த்தம், கார்த்திகை மாதம், அடுத்து மார்கழி, விசேஷமான நாட்கள். பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம்னு புக்கில் படிச்சிங்கன்னா ஒரு முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம். குருநாதர்கிட்ட படிச்சிங்கன்னா ஒரே ஒன்று தான் ஒரு பிரம்ம முகூர்த்தம்னு. சுயமாக நீங்கள் சிந்தித்தால் இரண்டு வரும். பிரம்ம முகூர்த்தத்தையே ரெண்டாக விளக்கிக்கிறான். உங்களுக்கே ஒரு மிராக்கா இருக்கும், என்னடா இது எதை இடத்துல ரெண்டா. ஆமாம், சரியான தீர்வு என்ன? நீ நீங்கள் எல்லோரும் என்ன சொல்லுவீங்க? பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும், பிரம்ம முகூர்த்தத்தில் மூச்சு பயிற்சி செய்யணும், பிரம்ம முகூர்த்தத்தில் யோகா செய்யணும். எந்த டைமுங்க? அதிகாலை. சரி, காலையில் பிரம்ம முகூர்த்தம் இருக்குது, ம் சாயந்தரம் ஒரு பிரம்ம முகூர்த்தம் இருக்குல்ல, அது எவ்வளோ பேர் சிந்தித்தீங்க? ஆ எல்லாமே ரெண்டு தானே, புரியுதாக்கா? மூக்கு வழியாக காற்று பிரம்ம உள்ளே போகுது, உள்ளே போனதை அப்படியே நின்றுடுதா உங்களுக்கு, அடுத்து வெளியே வருதுல்ல. அப்போ ரெண்டு நிலை இது இல்லை. அப்போ காலையில் ஒரு பிரம்ம முகூர்த்தங்குதுன்னா சாயந்தரம் ஒரு பிரம்ம முகூர்த்தம் இருக்குல்ல. இது யாருன்னா சொல்லி கொடுத்தாங்களா? இது சுயமாக சிந்தித்தங்க. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். உங்கள் குருநாதர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் குருநாதரை காலையில் பிரம்ம முகூர்த்தம் சொல்லி கொடுத்தீங்க, சாயந்தரம் பிரம்ம முகூர்த்தம் சொல்லி கொடுக்கலையேன்னு கேளுங்க. அவரையும் சிந்திக்க வைங்க. முதல்ல நீங்கள் சிந்திங்க, புரியுதுங்களா? அப்போ தாங்க அந்த உண்மைன்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த உண்மை நம்ம குடும்பத்தையாவது, அந்த பசி உணவுக்கு நம்ம குடும்பத்தையாவது ஆரோக்கியமாக வாழ வைக்கட்டுங்க. அதுக்காக நீங்கள் செய்யுங்க. அது ரெண்டாவது நிலை போங்க, பேனர் அடிப்பாங்க, மாலை போடுவாங்க, அது வந்து இது அதுன்னு எதை ஒன்றாலும் அப்படியே எல்லா மாலைகளும் போட்டு விடுவாங்க உங்களுக்கு. அப்படியே பெருசாக ரெண்டு பேர் தூக்கி மாலை போட்டு விடுவாங்க, அந்த அளவுக்குலாம் பிரம்மாண்டமாக புகழ். நானும் அந்த புகழ் வாழ்ந்த சலிப்பு வந்துடுச்சு. உங்களுக்கும் ஒரு நாளைக்கு சலிப்பு வரும், புரியுதுங்களா? அப்போது இந்த பசின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க, புரியுதுங்களா? அது நீங்கள் என்ன பண்ணாலுங்க பசி அடங்கிடுச்சுன்னா உங்கள் எல்லா புகழும் அடங்கிடும். பேனரில் அடிக்கிறது, நோட்டீஸ் அடிக்கிறது, அடுத்து வந்து அப்படியே லாமினேஷன் பண்ணி வச்சுக்கிறது, அப்படியே கிரடம் வச்சுக்கிறது, அப்படியே கூட்டம் பின்னாடி போகிறது, எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிற வரலும், பசி நல்லா இருக்கிற வரலும், பசி அடங்குந்து அத்தனையும் அடங்கிடுவாங்க. அதில் நானும் அடங்கிடுவேன். இப்போ நான் மட்டும் என்ன, பசி இருக்கிறவங்களும் உங்கள்கிட்ட பேச போகிறேன், அப்புறம் நானும் பேச போகிறதில்ல. ஆனால் ஒரு நிறைவு என்னென்னா உண்மையை பேசினேன் அப்படின்னு எனக்கு ஒரு நிறைவு. அதனால தான் குடும்பம் நல்லாயிருக்கும். துல்லியமாக கவனிச்சுன்னு பசியும் உணவும் பிரபஞ்சத்தில் இருக்கிறது, புரியுங்களா? அதை தவிர வேறு எதுவுமே பாதுகாப்பு பெருசு இல்லைங்க. ஹையஸ்ட்டு பாதுகாப்பு தான். அதுங்கிட்ட சரணாகதி ஆகிடுங்க, புரியுதுங்களா? குடும்பமாவது நம்ம குடும்பம் நல்லா வாழட்டும், பிள்ளைங்களாம் நல்லா வாழட்டும், பேர பிள்ளைங்கள் வாழட்டும், புரியுதுங்களா? இப்போது அப்போது என்ன சொல்லி முடிக்கிறேன் அப்படின்னா, அதிகாலை வருகின்ற பிரம்ம முகூர்த்தம் என்பது குளிர்ந்த பூமியின் மாதவிலக்கு தான் பனிநீர், அமுதக்காற்று என்று சொல்லுவார்கள். அதிகாலையில் வீசும், புரியுதுங்களா? குளிர்ச்சி, அது கதிரவன் வெளிச்சம் வந்தது, கதிரவன் வந்ததும் அந்த குளிர்ச்சியெல்லாம் உண்ணு விட்டு, புரியுங்களா, அந்த உணவை உண்ணுடும். பிரபஞ்சகம் என்பது பசின்னு சொல்கிறேன், குளிர்ச்சியை உண்ணுகிறது, புரியுதா? உண்ணுட்டு பகல் முழுவதும் பிரகாசமாக இருக்கிறது பகல். சாயந்தரத்தில் ஒரு பிரம்ம முகூர்த்தம் வரும், குளிர்ந்த காற்று வரும் சாயந்தரத்தில். அந்த குளிர்ச்சி என்பது வெப்பத்தை உன்று குளிர்ச்சியாக்கும். அப்போது குளிர்ச்சி வெப்பத்தை உண்ணுகிறது, வெப்பம் குளிர்ச்சியை உண்ணுகிறது. இதுதான் பசி, இதுதான் இரண்டு நிலை. அப்போ இதுக்கு மேலே பிரம்ம முகூர்த்தம் என்றால் இரண்டுன்னு சொல்லி கொடுங்க.
புரியுங்களா? காலையில் ஒரு பிரம்ம முகூர்த்தம் இருக்குது, சாயந்தரம் ஒரு பிரம்ம முகூர்த்தம் இருக்குது. காலை பிரம்ம முகூர்த்தம் என்பது வெப்பம் வந்து குளிர்ச்சி, பனி நீரை பூமியோட மாத விளக்கை தான் அது குளிர்ந்து இருக்கும், அதை வெப்பம் உண்ணும். மாலையில் பார்த்தோம்னா குளிர்ச்சி என்றது பெருகும், புரியுதுங்களா? வெப்பம் என்பது குறையும். குளிர்ச்சி என்ற ஒரு பசி, வெப்பம் என்ற ஒரு பசியை உண்ணும் பொழுது அது உணவாக மாறும். ஆழ்ந்து சிந்திங்கள் மக்கள்களே. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு உண்மையை செஞ்சுட்டு போங்க. பிரபஞ்சகம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பையாவது கொடுக்கும். ஆழ்ந்து சிந்திங்கள்.